Marina கடற்கரையில் ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி வழங்க வேண்டி இளைஞர்கள், பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் நள்ளிரவு தாண்டியும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனையடுத்து அவர்களின் பிரதிநிதிகளாக 10 பேரை தமிழக அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது. அமைச்சர்கள் ஜெயக்குமார் மற்றும் பாண்டியராஜன் ஆகியோர் போராட்டக் குழுவின் பிரதிநிதிகளுடன் சுமார் அரை மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பின்னர் போராட்டக் குழுவை சேர்ந்தோர் செய்தியாளர்களை சந்தித்து ஜல்லிக்கட்டை நடத்தியே ஆக வேண்டும், காளைகளை காட்சிப்படுத்தப்பட்ட விலங்குகள் பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும், மத்திய அரசுக்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும், பீட்டா அமைப்பை குறைந்தபட்சம் தமிழகத்தில் மட்டுமாவது தடை செய்ய வேண்டும், ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் முதல்வர் ஆதரவு தர வேண்டும் என்பன உள்ளிட்ட பல கோரிக்கைகளை அமைச்சர்களிடம் தெரிவித்துள்ளோம். அமைச்சர்கள் முதல்வரிடம் பேசுகிறோம், முதல்வர் இன்று முழு அறிக்கையை வெளியிடுவார் என அமைச்சர்கள் தெரிவித்தனர். அதன் பின்னர் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட பிரதிநிதிகள் merina வில் கூடியிருந்தோரிடம் இதனை தெரிவித்தனர். முதல்வரின் அறிக்கைக்கு பின்னரே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆலோசிக்கப்படும், மேலும் merina வில் போராட்டம் தொடரும் என போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.